என்ன சரி வர வர நீ என் பேர வாய திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவினியா ஒட்டு பாரு எவ்வளவு வருஷம் வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம் பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு விடுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா உன் கண்ணன துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா என் உடம்பு துண்டிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு கை கண்ணு மணி கொஞ்சம் மோகம் காட்டுமணி வெளியில் வா பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணி கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா புடிச்சுக்க

இதயத்துக்கு போட்டு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு தந்தி தாண்டா கண்மணி அன்போடு கடிதமே படிச்சு என்ன அந்த கேட்டது அது பிரியமானது இதயத்தை தான் கொடுப்பீங்களா லிவர கொடுங்க கிட்னியை கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதியை கொடுங்க இல்லைன்னா வயிற்றுக்குள்ள கையை விட்டு குடலை பிடிங்க ஒரு பத்து மூலம் கொடுங்க அது என்ன ஆ உன்னை இதையே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க தபார் ஏன் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட ரசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளே ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு டேய் மச்சான் ரெண்டு பேர்ல யார் மச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீசுற விஷய ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பானு மனப்பால் குடிக்காதடா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சற கை நாட்டுக்கு புத்திர குத்து வந்து மனப்பால் குடிக்காத மூஞ்சி நேரே கரியலி தான் பூச என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

நேரத்துக்கு கடத்தாத நல்ல விவரமா பேசு எனக்கு தான் அவ இல்லத்தரசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் நான் ஒருத்தீங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா விழுந்துறாதீங்க உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்க கூடிய உரிமைய என் தங்கச்சி ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யாரு காலத்துல மாலை போடுறாலோ அவன் தான் மாப்பிள்ள மருமக சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வரச்சிருந்த வீச்சருவான் இப்ப முத முத பாசத்துக்காக வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்க பேர் மூஞ்சியடா இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா நீ செத்ததுக்கு அப்புறம் தான் வச்சுக்கல மேகலை மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல அதனால அதுக்கு வெக்க விட்டு போகலை

காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டென்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடன் திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க இப்போ நீ எதுக்கு அவளை அண்ணின் நீங்க தான கட்டிக்கிற போறீங்க அப்ப அண்ணி தானே நான் தான் கட்டிக்கிறேன் தங்கச்சி அண்ணி நான் ஒரு மோசமான தபால்காரன் நான் தவால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிடுவாங்க மணியாடுற பூரா அப்படியே அமிக்கிடுவேன் என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாஸ் அதனால வயசுல மூத்தவர் இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம் அவரை கெட்டிக்கம்பா அம்மா நான் ஒரு பேமானிமா நான் ஒரு புறம்போக்குமா நான் ஒரு சோமாரி அம்மா நான் ஒரு கேப் மாதிரி

மணிமேகலை மேகல இருந்து கடுகுல கண்ணீர் வந்தाल சரி அது சாவுக்காகத்தான் சாவுக்காக தவிர அவ வாழ்க்கையில வரப்றா நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விழுமுன்னு நெனச்சேன் இப்போ உனக்கு மால விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு பொணம்ன்னு அர்த்தம் ஐயோ

கால்ல செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கிறப்பு ஏமா நடந்து வந்தேன் ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ ஓ மாப்பிளை பின்னாலேயே பிச்சை எடுத்துட்டு வரட்டும் இது நல்லா ஆகும் ஆஹ் இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணன் அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிளை பத்தாதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு பிறக்க போகுது அது என்ன ரேஞ்சுல பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருவுக்கு போய் நாயா பேயா அலைஞ்ச தங்கச்சி வெயில் அடிக்காம கருத்துருவ